நபியவர்கள் அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இல்லத்தில் நுழையும் முன்பே சத்திய மார்க்கமாம் இஸ்லாத்தில் தன் பயணத்தை தொடங்கியவர். மக்காவிலிருந்து அபிசீனியா வரை தியாகத்தின் பாதையில் கடல் கடந்த ஒரு முஹாஜிரா. அந்த சத்திய சஹாபி பெண்மணி யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேர்தான் ரம்லா பின்த் அபி அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹா. இவர்கள் மக்கா நகரில் குறைஷி குலத்தில் பனு ஜஹம் கிளையில் அபு அவுஃப் பின் ஜுபைரா சர்மா பின்த் அல் ஹாரிஸ் எனும் தம்பதியினருக்கு அன்பு மகளாக பிறந்தார்கள். மக்காவின் வீதிகளில் வளர்ந்த ரம்லா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆரம்ப காலத்திலிருந்தே இறை வேதமாம் குர்ஆனை ஓதுவதிலும் அதன் கட்டளைகளின்படி தன் வாழ்வை செதுக்கிக் கொள்வதிலும் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார்கள். இஸ்லாத்தின் அழைப்பு மக்காவின் சந்துகளில் மெல்லமாக ஒலிக்கத் துவங்கிய போதே சூழ்நிலைகள் எவ்வளவு பாதகமாக இருந்த போதிலும் சத்தியத்தை மனமுவந்து முன்வந்து ஏற்றுக்கொண்ட வீர மங்கையர்களில் இவரும் ஒருவராக திகழ்ந்தார்கள். சில காலங்களில் பனு ஜுஹ்ரா கிளையைச் சேர்ந்த அல் முத்தலிப் பின் அஸ்ஹர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மணம் முடித்து ஈமானிய வாழ்வை உறுதியுடன் தொடர்ந்தார்கள். மக்காவில் ஆரம்ப கால முஸ்லிம்கள் சந்தித்த அந்த பெரும் நெருக்கடியில் தன் ஈமானை காப்பதற்காக தனது பூர்வீக மண்ணை துறக்கத் துணிந்தார்கள். இரண்டாவது ஹிஜ்ரத் குழுவில் ஒருவராக செங்கடலை கடந்து அபிசீனியா நோக்கி புறப்பட்டார்கள். அந்நிய தேசத்தின் தியாக வேளையில் இந்த தம்பதிகளுக்கு அப்துல்லாஹ் பின் முத்தலிப், முஹம்மத் பின் முத்தலிப் எனும் குழந்தைகள் பிறந்தன. ஆனால் குழந்தைகள் பிறந்த சில வருடங்களில் ரம்லா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஒரு பெரும் சோதனை காத்திருந்தது. தனது கணவர் அல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது கண்களை மூடினார்கள். ஈமானை பாதுகாக்க கடல் கடந்த மங்கை ரம்லா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இரண்டு குழந்தைகளுடன் ஒரு அந்நிய தேசத்தில் தனித்து விடப்பட்டார்கள். சில காலங்களில் துஃபைல் பின் அஸ்ஹர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மணம் முடித்து தனது வாழ்வை தொடர்ந்த ரம்லா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எந்த சூழலிலும் நபி அவர்களின் போதனைகளிலிருந்து சற்றும் விலகவில்லை. அபிசீனியாவின் போராட்டங்களுக்கு பிறகு இறுதியாக நபி அவர்களின் நகரமான மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள். தனது வாழ்நாள் முழுவதும் குர்ஆனின் நேசத்திலும் நபி அவர்களின் பொன்மொழிகளை பாதுகாப்பதிலும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார்கள். இவர்களது தியாக பயணம் மதீனா நகரிலேயே அமைதியாக முடிவுக்கு வந்தது. இதுதான் ஈமானுக்காக கடல் கடந்த, குர்ஆனை தன் உயிருடன் கலந்த தியாகத்தின் தாய் ரம்லா பின்த் அபி அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அந்நிய மண்ணில் பிறந்த பாலகன், ஜாஹிலியா காலத்தை அறியாத பிறப்பாலேயே ஒரு முஸ்லிமாக பிறந்த ஒரு இளைய சஹாபி, முஹாஜிர், முஜாஹித், ஹதீஸ் அறிவிப்பாளர். அந்த இளமையான சத்திய சஹாபி யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் அப்துல்லாஹ் பின் அல் முத்தலிப் பின் அல் அஸ்ஹர் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் குறைஷி குலத்தில் பனு ஜஹ்ரா கிளையில் அல் முத்தலிப் பின் அஸ்ஹர், ரம்லா பின் அபி அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகிய தம்பதியினருக்கு அன்பு மகனாக பிறந்தார்கள். இவர்களது பிறப்பு அரேபியாவின் பள்ளத்தாக்குகளில் நிகழவில்லை. ஈமானுக்காக தனது பெற்றோர் செங்கடல் கடந்து தஞ்சம் புகுந்த அபிசீனியாவில் இஸ்லாத்தின் விடியலுக்கு பிறகு பிறந்ததால் அறியாமை காலத்தின் நிழல் கூட படாத ஒரு தூய்மையான ஆரம்பத்தை இறைவன் இவர்களுக்கு வழங்கினான். ஆனால் இவர்களின் பிறப்பு நிகழ்ந்த ஓரிரு வருடங்களில் தனது தந்தையை இழந்தார்கள். அபிசீனியாவின் அந்நிய மண்ணில் ஒரு அனாதையாக நின்றார்கள். காலங்கள் பல உருண்டோடின. அபிசீனியாவின் கரைகளில் இருந்து நபியவர்களின் நகரமான மதீனாவை நோக்கி தனது பயணத்தை தொடர்ந்தார்கள். மதீனாவின் ஈமானியச் சூழலில் வளர்ந்த அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறை வேதமாம் குர்ஆனை ஓதுவதிலும் நபியவர்களின் பொன்மொழிகளை பாதுகாத்து அடுத்த தலைமுறையினருக்கு வழங்குவதிலும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார்கள். இஸ்லாமிய சட்ட வரலாற்றில் இவருக்கு என்று ஒரு தனித்துவமான இடம் உண்டு. அதுதான் இஸ்லாமிய மரபுரிமை சட்டத்தின் அடிப்படையில் தனது தந்தையின் சொத்தை வாரிசாக பெற்ற முதல் மகன் என்று. அதற்கு முன் ஜாஹிலிய வாரிசு முறையே பின்பற்றப்பட்டு வந்தது. இதுதான் அபிசீனிய மண்ணில் பிறந்து நபியவர்களிடமே நேரடியாக கல்வியை பயின்று மதீனாவில் வாழ்ந்து மறைந்த அப்துல்லாஹ் பின் அல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குறைஷியர்களின் பனு தைம் கிளையில் ஜனித்தவர், சத்திய மார்க்கத்தை அதன் ஆரம்ப காலத்திலேயே ஏற்றுக்கொண்ட ஒரு உன்னத முன்னோடி, ஈமானுக்காக தனது குடும்பத்துடன் கடல் கடந்த முஹாஜிர், ஹிஜ்ரத்தின் போது வழியில் தன் மனைவி குழந்தைகளை பறிகொடுத்தும் ஈமானில் உறுதியோடு நின்றவர். அந்த சத்திய சஹாபி யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் அல் ஹாரிஸ் பின் ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் மக்கா நகரில் குறைஷி குலத்தில் பனு தைம் கிளையில் ஹாலித் பின் சக்கர் தம்பதியினருக்கு அருமை மகனாக பிறந்தார்கள். இவரது வம்சம் சக்கர், ஆமீர், கஅப், சஅத் என நீண்டு தைம் பின் முர்ராவிடம் சங்கமிக்கிறது. அன்னலார் தனது அழைப்பை மக்கா நகரில் துவங்கிய உடனேயே தன் இதயத்தை சத்தியத்தின் பக்கம் திருப்பிக் கொண்டார்கள். இறை வேதமாம் குர்ஆனை ஓதுவதிலும் அன்னலாரின் பொன்மொழிகளை அறிவிப்பதிலும் ஒரு சிறந்த அறிஞராக திகழ்ந்த அல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவின் கொடுமைகள் அதிகரித்த போது தனது ஈமானையும் தன் குடும்பத்தையும் பாதுகாத்து கொள்ள இரண்டாவது ஹிஜ்ரத் குழுவில் ஒருவராக அலை கடல் கடந்து அபிசீனியா நோக்கி புறப்பட்டார்கள். இந்த தியாக பயணத்தில் இவர்களது மனைவி ரைசா பின்த் அல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இணைந்து கொண்டார்கள். அந்த அந்நிய தேசத்தில் இந்த தம்பதியினருக்கு மூசா, ஆயிஷா, ஜைனப், ஃபாத்திமா ஆகிய குழந்தைகள் பிறந்தன. ஆனால் மூசா எனும் மகன் சிறு வயதிலேயே அபிசீனிய மண்ணில் மரணமடைந்தார். சில வருடங்களுக்கு பிறகு அபிசீனியாவிலிருந்து மதீனாவை நோக்கி தனது குடும்பத்துடன் புறப்பட்ட அல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அந்த பயணம் பெரும் சோதனையாக அமைந்தது. வழியில் தாகத்தை தணிக்க ஒரு நீரோடையில் அனைவரும் நீர் அருந்தினர். ஆனால் அந்த நீர் அவர்களது ஆரோக்கியத்தை சிதைத்தது. அதிவேகமாக பரவிய நோயால் மதீனாவை அடையும் முன்பே அவரது மனைவி ரைசாவும் அவரது இரண்டு மகள்களும் அந்த பாதையிலேயே மரணமடைந்தனர். கண்முன்னே தன் மனைவியையும் பிள்ளைகளையும் பறிகொடுத்த அந்த பெரும் துயரத்தோடு தனது ஒரே மகள் ஃபாத்திமாவை மட்டும் அழைத்து கொண்டு மதீனா வந்து சேர்ந்தார் அல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு. மதீனாவில் அன்னலாரின் நிழலில் தங்கி தான் கற்ற ஞானங்களை மக்களுக்கு போதிப்பதிலேயே தன் வாழ்வை கழித்தார்கள். இதுதான் ஈமானுக்காக கடல் கடந்த, வழியில் தன் குடும்பத்தை பறிகொடுத்த போதும் உறுதி குலையாத தியாகத்தின் அடையாளமாய் வாழ்ந்த அல் ஹாரிஸ் பின் ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தின் ஆரம்ப விடியலிலே மக்கா நகரின் இதய பகுதியிலே உறுதிமிக்க ஈமானுடன் சத்திய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு பெண்மணி, தன் உறுதியால் தாயகம் துறந்து கடல் கடந்த ஒரு தியாக மங்கை, முஹாஜிரா, சோதனைகளை தாங்கிய சாதனை பெண்மணி. அந்த பெண் சஹாபி யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் ரைசா பின்த் அல் ஹாரிஸ் ரதியல்லாஹு அன்ஹா. இவர்கள் மக்கா நகரில் குறைஷி குலத்தில் பனு தைம் கிளையில் அல் ஹாரிஸ் பின் ஜபலா, ஜெய்னப் பின் அப்துல்லா எனும் தம்பதியினருக்கு அன்பு மகளாக பிறந்தார்கள். நபியவர்களின் அழைப்பு மக்காவின் மண்ணில் ஒலிக்கத் துவங்கிய அந்த ஆரம்ப காலத்திலேயே சத்தியத்தை அடையாளம் கண்டுகொண்ட தூய உள்ளங்களில் இவரும் ஒருவர். தனது கணவர் அல் ஹாரிஸ் பின் ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் இணைந்து எந்த தயக்கமுமின்றி இஸ்லாத்தின் நிழலில் தன்னை இணைத்து கொண்டார்கள். ஆனால் மக்காவின் சூழல் அந்த ஈமானிய குடும்பத்திற்கு எளிதாக
குறைஷியர்களின்
தனது ஈமானை பாதுகாப்பதற்காக தன் அன்பிற்குரிய இல்லத்தை துறக்க துணிந்தார்கள். இரண்டாவது ஹிஜ்ரத் குழுவில் ஒருவராக தன் கணவருடன் இணைந்து அலை கடல் கடந்து அபிசீனியா நோக்கி புறப்பட்டார்கள். அந்நிய தேசமான அபிசீனியாவின் மண்ணில் இவர்களது குடும்பம் விரிவடைந்தது. மூசா, ஆயிஷா, ஜைனப், ஃபாத்திமா எனும் குழந்தைகளை அங்கே ஈன்றெடுத்தார்கள். ஆனால் அந்த தஞ்சம் புகுந்த மண்ணில் அவருக்கு ஒரு பெரும் சோதனை காத்திருந்தது. தனது அருமை மகன் மூசாவை அந்த அந்நிய மண்ணிலேயே பறிகொடுத்தார்கள். காலங்கள் பல நகர்ந்தன. மதீனாவை நோக்கிய ஹிஜ்ரத் நிகழ்வதற்கு 3 ஆண்டுகளுக்கு முன்பு தன் மீதமுள்ள 3 மகள்களுடன் தாயகம் திரும்ப முடிவெடுத்தார்கள். அபிசீனியாவின் கரைகளிலிருந்து தனது தேசத்தை நோக்கிய அந்த பயணம் மீண்டும் ஒரு பெரும் சோதனையாக மாறியது. அந்த பயணத்தின் கடினமான பாதையில் ரைசா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தனது பயணத்தின் இடையிலேயே தாகம் ஏற்பட்டு ஒரு ஓடையில் தண்ணீர் குடித்தார்கள். அதனால் ஒவ்வாமை ஏற்பட தனது கண்களை மூடினார்கள். அந்த பயணத்தின் துயரம் அங்கேயே முடிவடையவில்லை. அவரது அன்பு மகள்களும் அதே பயணத்தின் போதே மரணத்தை தழுவினார்கள். இதுதான் ஈமானுக்காக தாயகம் துறந்த, அபிசீனிய மண்ணில் தன் பிள்ளைகளை இழந்த, தியாக பயணத்தின் மத்தியிலே தன் உயிரை தியாகம் செய்த ரைசா பின்த் அல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபிசீனிய மண்ணில் மலர்ந்த ஒரு தியாக மலர், ஈமானுக்காக நாடு துறந்த பெற்றோருக்கு அந்நிய தேசத்தில் பிறந்த குட்டி தேவதை, ஜாஹிலியாவின் நிழல் படாத தொடக்கம், பிஞ்சு வயதில் தியாக பயணம் செய்த முஹாஜிரா. அந்த சத்திய சஹாபி பெண்மணி யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் ஃபாத்திமா பின்த் அல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹா. இவர்கள் குறைஷி குலத்தில் பனு தைம் கிளையில் அல் ஹாரிஸ் பின் ஹாலித், ரைசா பின்த் அல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகிய தம்பதியினருக்கு அன்பு மகளாக பிறந்தார்கள். இவர்களது வம்சம் ஹாலித், சகர், ஆமிர் என நீண்டு தைம் பின் முர்ராவிடம் சங்கமிக்கிறது. மக்காவின் மணல் வெளிகளுக்கு அப்பால் அபிசீனியாவின் மண்ணில் இவரது வாழ்வு தொடங்கியது. தனது சகோதரர்களான மூசா, இப்ராஹிம், இயால், சைனப், ஆயிஷா ஆகியோருடன் ஈமானிய சூழலில் ஒரு இளமையான முஹாஜிராவாகவே வளர்ந்தார்கள். அந்த அந்நிய தேசத்தில் பிறந்தாலும் தனது சிறிய வயதில் இருந்தே இறை வேதமாம் குர்ஆனோடு தன்னை பிணைத்து கொண்டார்கள். குர்ஆனின் வசனங்களை ஓதுவதிலும் அதனை தனது உள்ளத்தில் ஏந்துவதிலும் தனித்துவமான ஈடுபாடு கொண்டு விளங்கினார்கள். காலங்கள் பல கடந்த போது அபிசீனியாவின் கரைகளிலிருந்து நபியவர்களின் நகரமான மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள். மறுமலர்ந்த மதீனாவின் அந்த அமைதியான சூழலில் இறை வேதத்தின் நிழலில் தனது இறுதி காலத்தை கழித்தார்கள். இதுதான் அபிசீனிய மண்ணில் பிறந்த குர்ஆனை தனது சுவாசமாக கொண்டு வாழ்ந்த, மதீனாவின் மண்ணில் தியாகத்தின் சாட்சியாய் மறைந்த ஃபாத்திமா பின்த் அல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்கா நகரின் அதிகாரம் மிக்க பனு மக்சூம் கிளையில் பிறந்தவர். குறைஷிகளில் பெரும் தலைவர் ஒருவரின் மகன். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்துக்காக தன் உடன் பிறந்த சகோதரனாலேயே சிறை வைக்கப்பட்டவர். நபி அவர்களின் நாவால் பெயர் சொல்லி பிரார்த்திக்கப்பட்ட உன்னத தோழர், முஹாஜிர், முஜாஹித், ஷஹீத். அந்த சத்திய சஹாபி யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் சலமா பின் ஹிஷாம் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் மக்கா நகரில் குறைஷி குலத்தில் பனு மக்சூம் கிளையில் ஹிஷாம் பின் அல் முகைரா, ருபாஆ பின் அம்ர் எனும் தம்பதியினருக்கு அன்பு மகனாக பிறந்தார்கள். இவரது தந்தை குறைஷிகளின் மத்தியில் பெரும் தலைவராக திகழ்ந்தவர். அபூ ஜஹல், காலித் இப்னு வலீத் என மக்காவின் செல்வாக்கு மிக்க பலரும் இவருக்கு நெருங்கிய உறவினர்கள். செல்வச் செழிப்பு மிக்க பின்னணியில் வளர்ந்த போதும் சத்தியத்தின் ஒளி இவர்களை ஈர்த்தது. நபி அவர்களின் அழைப்பு பணி தொடங்கிய அந்த ஆரம்ப காலத்திலேயே அனைத்து வசதிகளையும் துறந்து இஸ்லாத்தின் நிழலில் தஞ்சம் புகுந்தார்கள். மக்காவின் அடக்குமுறைகள் அதிகரித்த போது தனது ஈமானை காக்க கடல் கடந்து அபிசீனியா நோக்கி புறப்பட்டார்கள். அபிசீனிய வாழ்வுக்கு பிறகு மீண்டும் மக்கா திரும்பிய சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவரது உடன் பிறந்த சகோதரன் அபூ ஜஹல் இரும்பு கரம் கொண்டு எதிர்கொண்டான். இஸ்லாத்தை விடச் சொல்லி பட்டினியாலும் தாகத்தாலும் கொடிய சித்திரவதைகளாலும் அவரை சிறை வைத்தான். தன்னந்தனியாக சிறையில் வாடிய இவர்களை நபி அவர்கள் மறந்துவிடவில்லை. மதீனாவில் ஒவ்வொரு நாள் சுபஹு தொழுகையிலும், யா அல்லாஹ், சலமா பின் ஹிஷாமை காப்பாற்று, ஐயாஷ் பின் அபி ரபியாவை காப்பாற்று, பலவீனமான முஃமின்களை காப்பாற்று என பெயர் சொல்லி பிரார்த்தனை செய்தார்கள். ஹந்தக் போருக்கு பிறகு அந்த சங்கிலிகள் உடைந்தன. சிறையிலிருந்து தப்பி மதீனா வந்து சேர்ந்த மகனை பார்த்த தாய் துபாஆ அவர்கள், இவன் குழப்பமான காலத்திலும் கைகள் நடுங்காதவன், கொடையளிப்பதிலும் சிறந்தவன் என பூரிப்போடு கவிப்பாடி தன் மகனை வரவேற்றார். ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் ரோம பேரரசுக்கு எதிரான போர்க்களத்தில் முன்வரிசை வீரனாக நின்று சேவையாற்றிவிட்டு ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் ஹிஜ்ரி 14ஆம் ஆண்டு முஹர்ரம் மாதத்தில் சிரியாவின் மர்ஜ் அஸ்-சஃர் போர்க்களத்தில் உக்கிரமாக போரிட்டு ஷஹாதத்தை பரிசாக பெற்றுக்கொண்டார்கள். இதுதான் சகோதரனாலேயே சிறைவாசத்தை அனுபவித்த நபியவர்களின் துவாவை பெற்று சிரியாவின் மண்ணில் ஷஹீதாக உயர்ந்த சலமா பின் ஹிஷாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பனு மக்சூம் கிளையில் பிறந்தவர். இஸ்லாத்தின் விடியலிலேயே சத்தியத்தை ஏற்றுக்கொண்ட முன்னோடிகளில் ஒருவர். ஈமானுக்காக கடல் கடந்த முஹாஜிர், இறைவேதத்தின் நேசத்துக்குரியவர். அந்த சத்திய சஹாபி யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் ஹாஷிம் என்று அழைக்கப்பட்ட ஹிஷாம் பின் அபி ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் மக்கா நகரில் குறைஷி குலத்தில் பனு மக்சூம் கிளையில் அபு ஹுதைஃபா பின் அல் முகைரா, உம்மு ஹுதைஃபா பின் அசத் எனும் தம்பதியினருக்கு அன்பு மகனாக பிறந்தார்கள். இவரது வம்சம் முகைரா, அப்துல்லாஹ், உமர் என நீண்டு மக்சூம் பின் யக்லாவிடம் சங்கமிக்கிறது. இஸ்லாத்தின் ஆரம்ப நொடிப்பொழுதுகளில் அந்த நெருக்கடியான காலத்தில் சத்தியத்தின் குரலுக்கு முதல் செவிசாய்த்த அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன் முந்திக் கொண்டவர்களில் ஒருவராக இணைந்து கொண்டார்கள். மக்கா குறைஷி தலைவர்களின் அடக்குமுறைகள் எல்லை கடந்த போது தனது ஈமானை காத்துக்கொள்ள ஒரு பெரும் தியாகத்தை செய்ய துணிந்தார்கள். இரண்டாவது ஹிஜ்ரத் குழுவில் ஒருவராக அலை கடல் கடந்து அபிசீனியா நோக்கி புறப்பட்டார்கள். அபிசீனியாவின் அந்த தியாக வாழ்வுக்கு பிறகு மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்த ஹிஷாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆன் வசனங்களை ஆழமாக கற்பதிலும் அதனை தனது இனிய குரலால் ஓதுவதிலும் மிகுந்த ஆர்வம் காட்டினார்கள். தனது வாழ்நாள் முழுவதும் ஒரு சிறந்த முஹாஜிராக மதீனாவின் ஈமானியச் சூழலில் தனது வாழ்வை செதுக்கி வாழ்ந்தார்கள். இதுதான் குலப்பெருமைகளை விட மார்க்கத்தின் மேன்மையை பெரிதாக கருதிய அபிசீனியா, மதீனா என இரண்டு திசைகளை நோக்கியும் ஹிஜ்ரத் செய்த ஹிஷாம் பின் அபி ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பனு மக்சூம் கிளையில் பிறந்தவர். குறைஷிகளின் பெரும் போர் வீரன் அம்ர் பின் அப்துல் உத்தின் மருமகன். ஈமானுக்காக தன் குலப்பெருமைகளை துறந்து கடல் கடந்தவர். முஹாஜிர், முஜாஹித், ஷஹீத். அந்த சத்திய சஹாபி யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் ஹப்பார் பின் சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் மக்கா நகரில் குறைஷி குலத்தில் பனு மக்சூம் கிளையில் சுஃபியான் பின் அப்துல் அசத் தம்பதியினருக்கு அன்பு மகனாக பிறந்தார்கள். அப்துல்லாஹ், அபு சலம, அப்துர் ரஹ்மான் என்று பல சகோதரர்களோடு தன் வாழ்வை துவங்கினார்கள். மக்காவின் வீதிகளில் இஸ்லாத்தின் ஒளி பரவத் தொடங்கிய அந்த ஆரம்ப காலத்திலேயே தன் இதயத்தை சத்தியத்தின் பக்கம் திருப்பிக் கொண்ட ஹப்பார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறைஷியர்களின் நெருக்குதல்கள் அதிகரித்த போது தன் ஈமானை காப்பாற்றிக் கொள்ள இரண்டாவது ஹிஜ்ரத் குழுவில் ஒருவராக தியாகப் பயணத்தை தொடங்கினார்கள். அலை கடல் கடந்து அபிசீனியா சென்றடைந்து அந்நிய தேசத்தின் அமைதியில் இறைவேதமாம் குர்ஆனை ஓதுவதிலும் அதை பயில்வதிலும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டார்கள். அபிசீனியாவின் அந்த தியாக வாழ்வுக்கு பிறகு நபியவர்களின் நகரமான மதீனாவை நோக்கி தனது ஹிஜ்ரத் பயணத்தை தொடர்ந்தார்கள்.
மதீனாவில் நபி அவர்களின் நிழலில் தங்கி நேரடியாக அன்னலாரிடமிருந்தே இஸ்லாத்தை கற்றுத் தேர்ந்தார்கள். இஸ்லாத்தின் எல்லைகள் அரபு மண்ணை தாண்டி விரிவடைந்த போது ஹப்பார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தியாக பயணம் சிரியாவின் திசை நோக்கி திரும்பியது. ஹிஜ்ரி 12ஆம் ஆண்டு சிரியாவின் அஜ்னாதைன் போர்க்களத்தில் சத்திய மார்க்கத்தை காக்க புறப்பட்ட படையில் ஒரு வீரராக தனது இன்னுயிரை தியாகம் செய்தார்கள். இதுதான் ஈமானுக்காக கடல் கடந்த, குர்ஆனின் நிழலில் வாழ்ந்து மறைந்த, சிரியாவின் அஜ்னாதைன் களத்தில் ஷஹீதாக உயர்ந்த ஹப்பார் பின் சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்கா நகரில் அதிகாரமிக்க ஒரு குலமான பனு மக்சூம் கிளையில் பிறந்தவர். சத்திய மார்க்கத்தை அதன் ஆரம்ப காலத்திலேயே ஏற்றுக்கொண்ட முன்னோடிகளில் ஒருவர். ஈமானுக்காக தன் குலப்பெருமைகளை துறந்து கடல் கடந்தவர். முஹாஜிர், முஜாஹித், ஷஹீத். அந்த சத்திய சஹாபியார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் அப்துல்லாஹ் பின் சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் மக்கா நகரில் குறைஷி குலத்தில் பனு மக்சூம் கிளையில் சுஃபியான் பின் அப்துல் அசத் தம்பதியினருக்கு அன்பு மகனாக பிறந்தார்கள். ஹப்பார், அபு சலம, அப்துர் ரஹ்மான் என்று பல சகோதரர்களுடன் மக்சூம் கிளையின் செல்வாக்குமிக்க பின்னணியில் வளர்ந்தார்கள். மக்காவின் வீதிகளில் இஸ்லாத்தின் ஒளி பரவத் தொடங்கிய அந்த ஆரம்ப காலத்திலேயே தன் இதயத்தை சத்தியத்தின் பக்கம் திருப்பிக் கொண்ட அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறைஷியர்களின் நெருக்குதல்கள் அதிகரித்த போது தன் ஈமானை காத்து கொள்ள இரண்டாவது ஹிஜ்ரத் குழுவில் ஒருவராக தனது தியாகப் பயணத்தை தொடங்கினார்கள். அலை கடல் கடந்து அபிசீனியா சென்றடைந்து அந்நிய தேசத்தில் தனது வாழ்வை அமைதியாக கழித்தார்கள். அபிசீனியாவின் அந்த தியாக வாழ்வுக்கு பிறகு நபியவர்களின் நகரமான மதீனாவை நோக்கி தனது ஹிஜ்ரத் பயணத்தை தொடர்ந்தார்கள். மறுமலர்ந்த அந்த சத்திய தேசத்தில் ஒரு நல்ல குடிமகனாக தனது வாழ்வை தொடர்ந்தார்கள். இஸ்லாத்தின் எல்லைகள் அரபு மண்ணை தாண்டி விரிவடைந்த போது அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தியாக பயணம் சிரியாவின் திசை நோக்கி திரும்பியது. ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் ஹிஜ்ரி 15ஆம் ஆண்டு சிரியாவின் யர்மூக் போர்க்களத்தில் சத்திய மார்க்கத்தை காக்க புறப்பட்ட அந்த படையில் ஒரு படை வீரராக தனது இன்னுயிரை தியாகம் செய்தார்கள். ஷஹாதத்தை பரிசாக பெற்றுக்கொண்டார்கள். இதுதான் ஈமானுக்காக கடல் கடந்த, குர்ஆனின் வழிகாட்டுதலில் வாழ்ந்த, யர்மூக் போர்க்களத்தில் ஷஹீதாக உயர்ந்த அப்துல்லாஹ் பின் சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நபியவர்களின் அழைப்பு பணி தொடங்கிய அந்த ஆரம்ப காலத்திலேயே சத்தியத்தை ஏந்திய முன்னோடிகளில் ஒருவர், ஈமானுக்காக கடல் கடந்த முஹாஜிர், நபியவர்களின் மிக நெருக்கமான சேவகராக திகழ்ந்தவர், முஹாஜிர், முஜாஹித், ஹதீஸ் அறிவிப்பாளர். அந்த சத்திய சஹாபியார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் அபு மஅமர் என்று அழைக்கப்பட்ட மஅமர் இப்னு அப்தில்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் மக்கா நகரில் குறைஷி குலத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கிளையான பனு அதி கிளையில் அப்துல்லாஹ் இப்னு நல்லா தம்பதியினருக்கு அன்பு மகனாக பிறந்தார்கள். மக்கா நகரில் இஸ்லாத்தின் அந்த ஆரம்ப காலத்திலேயே சத்தியத்தை மனமுவந்து முன்வந்து ஏற்றுக்கொண்டார்கள். மக்கா நகரில் முஸ்லிம்களின் மீதான குறைஷியர்களின் கொடுமைகள் எல்லை மீறிய போது தன் மார்க்கத்தை பாதுகாக்க பெரும் தியாகத்தை செய்ய துணிந்தார்கள். இரண்டாவது ஹிஜ்ரத் குழுவில் ஒருவராக அலை கடல் கடந்து அபிசீனியா நோக்கி புறப்பட்டார்கள். பல வருடங்கள் அந்த அந்நிய மண்ணில் தியாகத்தின் சின்னமாக வாழ்ந்தார்கள். ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டில் நஜாஷி மன்னர் அனுப்பி வைத்த அந்த இரண்டு கப்பல்களில் ஒன்றின் மீதேறி மதீனாவை நோக்கி திரும்பினார்கள். மதீனாவுக்கு வந்த பிறகு நபியவர்களின் நிழலில் தனது வாழ்வை அமைத்துக் கொண்டார்கள். நபியவர்களின் திருமுடியை களைந்து சீவிய சிறப்பு இவர்களுக்குண்டு. நபியவர்களின் உம்மத்துல் கலா, விலைபெறும் ஹஜ் ஆகிய புனித பயணங்களின் போது அண்ணலாரின் திருமுடியில் சவரக்கத்தியை வைத்து சவரம் செய்த அந்த சத்திய சஹாபி இவர்கள்தான். நபியவர்களின் பிரபலமான ஒரு ஹதீஸான பாவியை தவிர வேறு எவரும் பொருட்களை பதுக்கி வைப்பதில்லை எனும் வசனத்தை உலகுக்கு அறிவித்து தந்தவர்களில் இவரும் ஒருவர். தனது இறுதி காலங்களில் மதீனா நகரிலேயே அமைதியான முறையில் நிறைவு செய்தார்கள். இதுதான் சத்தியத்தை அதன் ஆரம்ப காலத்திலேயே சுமந்த ஈமானுக்காக கடல் கடந்த மஅமர் இப்னு அப்தில்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.